தூத்துக்குடியில் விஜய் ரசிகர்களால் உருவாக்கப்பட்டுள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் பிரச்சார வீடியோ வெளியீடு. தமிழக வெற்றிக் கழகத்தின் நிறுவன தலைவர் விஜய்க்காக அவரது ரசிகர்களால் உருவாக்கப்பட்ட பிரச்சார வீடியோ இன்று காலை 12 மணிக்கு தூத்துக்குடியில் செய்தியாளர்கள் முன்னிலையில் வெளியிடப்பட்டது. வில்லன் நடிகர் உரியடி சங்கர்தாஸ் நடிப்பில் உருவாகியுள்ள சல்யூட் ஃபார் TVK flag என்ற இந்த வீடியோவை ஸ்டார் பாபு இயக்கியுள்ளார். மேலும் இந்த வீடியோவில் ஒரு தரப்பினர் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியை தூக்கி எறிந்து பின்னர் கொடியை தீ வைக்க முற்படுகின்றனர். அப்பொழுது உடனடியாக ஒருவர் வந்து அதனை தடுத்து நமக்காக தானே அவர் கட்சி ஆரம்பித்துள்ளார், ஆகவே அவருடன் சேர்ந்து நாம் பயணிப்போம் எனவும், தூத்துக்குடி ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூட்டில் 13 பேர் கொல்லப்பட்டனர். அப்பொழுது உடனடியாக நடிகர் விஜய் தூத்துக்குடி விரைந்து பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை சந்தித்து பண உதவி வழங்கினார் என்றும் அந்த வீடியோவில் காண்பிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து நடிகர் உரியடி சங்கர்தாஸ் மற்றும் ஸ்டார் பாபு ஆகியோர் செய்தியாளர்களிடம் கூறுகையில்,
என் பேர் ஸ்டார் பாபு. நான் சின்ன வயசுலேருந்தே தளபதி விஜய் அண்ணனோட ரசிகராக இருக்கிறேன். நற்பணி மன்றத்தில் பயணிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறேன். இப்போ தலைவர் அரசியல் வந்ததுக்கு அப்புறம் அதனால சில களப்பணி செய்யலை இன்னும். ஆனால் என் மூலமாக ஏதாச்சும் செய்யணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்காக நான் யூடியூப்ல ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று ரிலீஸ் பண்ணேன். டைட்டில் வந்து சல்யூட் டு TVK flag 2 வாரியர்ஸ்ங்கிற நேம்ல நான் ரிலீஸ் பண்ணியிருந்தேன். அந்த படத்துல வந்து அண்ணன் ஆக்டர் சங்கரதாசனை நடிக்கிற வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். அவங்க வந்து தளபதி கூட நிறைய படம் நடிச்சிருக்கிறாங்க. மாஸ்டர், உரியடி அந்த மாதிரி படத்துல தான்.
வணக்கம். என்னுடைய முதல் பத்திரிகையாளர் சந்திப்பு இது. அதாவதுன்னா இப்ப நம்ம தூத்துக்குடியில சேர்ந்த நம்ம விஜய் அண்ணாவோட ரசிகர்கள் எல்லாருமே, நானும் இவங்களோட மன்றத்துல ஆரம்பத்துல இருந்து பயணிச்சிருக்கேன். எல்லாம் என் தம்பிகள் தான். இப்ப இன்னும் அரசியல் களத்துல இவங்க இறங்கி இன்னும் இவங்களால பயணிக்க முடியல. அந்த சூழல் இல்லாதனால விஜய் அண்ணாவுக்காக ஏதாவது ஒரு விஷயம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்காக ஒண்ணு பண்ணணும்னு ஆசைப்பட்டாங்க. அதுதான் சல்யூட் ஃபார் TVK flag இந்த இருக்கு. இப்படி ஒரு ட்ரிபியூட் வீடியோ. அதாவது விஜய் அண்ணா வந்து எல்லாரும் சொல்லுவாங்க, இப்ப அரசியல் களத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் இன்னும் நீங்க களப்பணி ஆற்றல களப்பணி ஆற்றல நிறைய பேர் விமர்சனம் பண்ணுவாங்க. ஆனா ரசிகர்களுக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும், அவர் என்றைக்கு சினிமால நடிக்க வந்தாரோ அன்றையில இருந்தே மக்கள் பணி களத்துல செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. சோ அதை வந்து மக்களுக்கு இப்ப கொண்டு போய் சொல்ல வேண்டியது ரசிகர்களாகி எங்களுடைய கடமைன்னு நாங்க நினைச்சோம். அதனால நண்பர் வந்து இந்த ட்ரிபியூட் வீடியோ எடுக்கணும்னு என்கிட்ட சொல்லும் போது ரொம்ப தாராளமா அதை பண்ணலான்ட்டு நான் ரொம்ப சந்தோஷமா வந்து இதில் நான் நடிச்சு கொடுத்துருக்கேன்.
இது உங்க முன்னாலதான் போன இப்போ 2 நாளைக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை லான்ச் பண்ணணும்னு ஆசைப்பட்டிருந்தோம். எனக்கு ஒரு ஷூட்டிங் இருந்ததுனால வர முடியல. அதனால வெள்ளிக்கிழமை நைட்டு இது வந்து 2T virtual வாரியர்ஸ்ங்கிற நேம்ல யூடியூப்ல ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் இதை உங்க முன்னால காட்டி உங்க வழியா மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டோம். அதனாலதான் இந்த சந்திப்பு. இப்ப அந்த வீடியோ நீங்க எல்லாரும் பாத்தீங்க. உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்துச்சுன்னா கேளுங்க, நான் அதுக்கு பதில் சொல்றேன்.
இது வந்து பொலிட்டிக்கல் தான் உள்ளதா? பொலிட்டிக்கல்?
ஆமா ஆமா ஆமா, 100%. அதுதான் அண்ணன் இப்ப 2ஆம் ஆண்டு ஆயிடுச்சு அண்ணன் கட்சி ஆரம்பிச்சு, விஜய் அண்ணா கட்சி ஆரம்பிச்சு. இப்ப நிறைய பேர் லட்சக்கணக்கான தொண்டர்கள் வந்து அரசியல் இதுல இயங்கிட்டு இருக்கிறாங்க களத்துல. இப்ப இந்த மாதிரியான ரசிகர்கள் வந்து இன்னும் களத்துல இயங்காதனால இவங்களுக்கு ஒரு உந்துதல் தேவைப்படுது இல்ல. இப்ப அண்ணனுக்காக ஏதாவது செய்யணும், அண்ணனை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், அப்ப என்ன பண்ணலாம்னு நினைக்கும் போது இவங்க இந்த இப்ப விஜய் அண்ணா சொன்ன மாதிரி ஒரு விர்ச்சுவல் வாரியர்ஸா இவங்க இணையதளத்துல வந்து ஒரு வீடியோவா எடுத்து அதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறாங்க. இதுல உள்ள கண்டென்ட் உங்களுக்கே தெரியும், நீங்க பார்த்திருப்பீங்க. அது எல்லா இடத்துலயும் தமிழக வெற்றி கழக தொண்டர்களுக்கு நிறைய இடையூறுகள் வருது. அது உதாரணத்துக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா விழுப்புரத்துல தண்ணீர் பந்தல கொளுத்துனாங்க. இப்ப 2 நாளைக்கு முன்னால பாத்தீங்கன்னா இதே தூத்துக்குடியில பழைய பஸ் ஸ்டாண்ட்ல வச்சிருந்த தண்ணீர் பந்தல எடுத்தாங்க. அதுக்கு எங்க இந்த தூத்துக்குடி மாவட்டம் சார்பாக அவங்க நடு ரோட்ல உட்கார்ந்து போராட்டம் பண்ணியும் மறுபடியும் அவங்களுக்கு அந்த தண்ணீர் பந்தல் வைக்கிறதுக்கு பெர்மிஷன் கொடுக்கல. அது போக கொடிக்கம்பம் வைக்கிறதுக்கு பிரச்சனை. இப்படி எல்லா விஷயத்திலையும் மக்கள்கிட்ட நாங்க விஜய் அண்ணாவையும் அவங்களோட கட்சியையும் கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு எங்க தொண்டர்கள் பண்ற எல்லா விஷயத்துக்கும் இடையூறுகளா வருது. அந்த இடையூறுகளையும் விஜய் அண்ணா இவ்வளவு நாள் அவர் மக்களுக்காக எவ்வளவு விஷயங்கள் களத்துல செஞ்சிருக்காரு. அவர் என்றைக்கு சினிமாவுக்கு வந்தாரோ 6 வயசுல இருந்து 60 வயசு வரை எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி சினிமா பண்ணாரோ அந்த மாதிரி 6 வயசுல இருந்து எல்லா தரப்பினருக்கும் நல்லது செய்யறதுக்காக அரசியலுக்கு வந்திருக்கிறார். அவர் செஞ்ச மக்கள் பணிய மக்களுக்கு இப்படி இந்த மாதிரியான ட்ரிபியூட் வீடியோவா ஒரு பிரச்சார காணொலின்னு கூட வச்சுக்கங்களேன், இந்த மாதிரி ஒரு பிரச்சார காணொலியா ரசிகர்களாகிய இவர்கள் எடுத்திருக்கிறாங்க. இதே மாதிரி தொடர்ந்து இப்ப நாங்க மட்டும் இல்ல, தமிழகம் முழுவதும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய, அதாவது விஜய் அண்ணாவையும் விஜய் அண்ணாவோட கொள்கையையும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அத்தனை பிரச்சார காணொலியும் இனி தொடர்ந்து வரும். மக்களும் விஜய் அண்ணாவுக்கு மிகப்பெரிய ஆதரவு கண்டிப்பா கொடுப்பாங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும் இப்ப அண்ணாவுக்கான ஆதரவு. ஆனா அண்ணாவுக்கான எதிராக இருக்கிற அந்த விமர்சனங்கள் இருக்குல்ல, அதுக்கு பதிலடி கொடுக்கிற மாதிரி தொண்டர்கள் களத்துல பணியாற்றுறாங்க. எங்களை மாதிரியான ரசிகர்கள் இந்த மாதிரியான இணையதளம் மூலியமாக ஒரு விர்ச்சுவல் வாரியர்ஸாக தொடர்ந்து செயல்படுவோம். முழுக்க முழுக்க ஃபேன்ஸ், அதாவது விஜய் ரசிகர்களால் உருவாக்கப்பட்ட ஆமா, சல்யூட் ஃபார் TVK flag அப்படிங்கிற ஒரு பேர்ல ஒரு ஃபேன் பாய் சம்பவம் தான் இது.
சம்மந்தம் கிடையாது.
நாங்க ரசிகர்கள் இவங்க பண்ணியிருக்கிறாங்க. இப்ப அதுல நான் நடிச்சு கொடுத்துருக்கேன். நான் தான் சொன்னேன், எல்லா மாவட்டத்திலையும் தேவைக்கு கட்சிக்கு இருக்கிற இடையூறுகளையும் மக்களுக்கு அண்ணன் இதுவரை செஞ்ச நல்ல பணிகளையும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்காக எடுக்கப்பட்ட வீடியோ தான் இது. அது உங்க மூலமா மக்களுக்கு கொண்டு போய் சேரணும்னு நாங்க ரொம்ப ஆசைப்படுறோம். ஸோ அதனால தான் நண்பர் இந்த ஏற்பாடு பண்ணியிருக்காரு. உங்க ஆதரவு எல்லாம் எங்களுக்கு வேணும். 2T virtual வாரியர்ஸ்ங்கிற நேம்ல யூடியூப் சேனல்ல தான் இந்த ட்ரிபியூட் வீடியோ ரிலீஸ் ஆயிருக்கு. எல்லாருமே பாருங்க, ரசிகர்கள் பார்த்து மக்களுக்கு கொண்டு போய் சேருங்க. விஜய் அண்ணாவோட அரசியல் பயணத்துக்காக நம்ம எல்லாரும் சேர்ந்து உழைப்போம். இப்ப அரசியல் களத்துல தொண்டர்கள் எப்படி செயலாற்றுறாங்களோ அவங்களுக்கும் நம்ம ஒத்துழைப்பு கொடுப்போம். ரொம்ப நன்றி.